தகவல் கொடுத்த PTR அமலாக்கத்துறை கையில் முக்கிய கோப்பு, சிக்கலில் திமுக அரசு. செந்தில் பாலாஜியின் பினாமி என்று அறியப்படும் கொங்கு மெஸ் உரிமையாளர் உட்பட இருவர் வீட்டில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனையை மேற்கொண்டு வரும் வகையில் ஒப்பந்தக்காரர் சங்கருக்கு சொந்தமான இடங்களிலும் அமலாக்கத்துறை அதிரடி சோதனையை மேற்கொண்டு வருகிறார்கள். செந்தில் பாலாஜி அங்கம் வகிக்கும் மின்சாரத்துறை மற்றும் டாஸ்மாக் இந்த இரண்டையும் குறிவைத்து அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போது எந்த நோக்கத்திற்காக அமலாக்கத்துறை டாஸ்மாக் சம்பந்தமான இடங்களில் அதிரடி சோதனையை மேற்கொண்டு வருகிறார்களோ அதே விஷயத்தை PTR Palanivel Thiagarajan நிதியமைச்சராக இருந்தபோது பேசியிருப்பார். டாஸ்மாக்கில் விற்பனை செய்யப்படும் பாட்டிலுக்கு பில் போட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார் PTR. அதாவது டாஸ்மாக்கில் விற்பனை செய்யப்படும் பாட்டில்கள் முழுமையான கணக்கு வரப்படவில்லை என்பதை முன்பே நிதியமைச்சராக PTR Thiagarajan மறைமுகமாக தெரிவித்திருந்த நிலையில் இந்த தகவல் அடிப்படையிலேயே தற்பொழுது அமலாக்கத்துறை டாஸ்மாக் மூலம் நடைபெற்ற ஊழல் தொடர்பாக அதிரடி சோதனைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே டாஸ்மாக் தொடர்பான பிரச்சினை வெடித்த போது மார்ச் மாதம் தொடங்கி கியூஆர் கோடு மூலம் விற்பனை செய்யப்படும் என்றெல்லாம் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த நடைமுறை இன்னும் வரவில்லை. இந்த நிலையில் டாஸ்மாக் தொடர்பான அமலாக்கத்துறை சோதனை தொடர்ந்து மின்சாரத்துறையில் நடந்த ஊழல் தொடர்பான ஆதாரங்கள் அமலாக்கத்துறை கையில் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை தமிழ்நாட்டிற்கு மின்சாரம் அதிக அளவில் தேவைப்படும். அந்த வகையில் மின்சாரம் வெளியே இருந்து வாங்கப்படும் போது இதில் சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளதற்கான ஆதாரம் அமலாக்கத்துறையில் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகிறது. மேலும் டிரான்ஸ்பார்மர் வாங்குவதில் டெண்டர் விடப்பட்டதில் சுமார் முப்பத்தி மூன்று நிறுவனங்கள் ஒரே விலையை பிக்ஸ் செய்து டெண்டர் கேட்டிருந்த நிலையில் இந்த முப்பத்தி மூன்று நிறுவனங்களுக்கும் பிரித்து டெண்டர் கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் முப்பத்தி மூன்று நிறுவனமும் எப்படி ஒரே விலையை நிர்ணயம் செய்யும் என்கின்ற சந்தேகம் வலுத்துள்ள நிலையில் இந்த டிரான்ஸ்பார்மர் வாங்குவதிலும் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை கண்டுபிடித்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் செந்தில் பாலாஜி ஏற்கனவே போக்குவரத்து துறை ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை சிக்கி சிறை சென்று வந்த நிலையில் தற்போது அவர் வகித்து வரும் டாஸ்மாக் மற்றும் மின்சாரத்துறையிலும் ஊழல் தொடர்பான முக்கிய ஆவணங்கள் அமலாக்கத்துறை கையில் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. பொதுவாகவே அமலாக்கத்துறை யாரோ ஒருவர் கொடுக்கும் புகாரின் அடிப்படையிலேயே ஏதோ ஒரு தொலைக்காட்சி செய்தி வெளியிடும் என்ற அடிப்படையிலேயே சோதனைக்கு வரமாட்டார்கள். சோதனைக்கு வருவதற்கு முன்பு பல ஆதாரங்களை கையில் வைத்துதான் அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபடுவார்கள். அந்த வகையில் ஏற்கனவே தாங்கள் திரட்டிய ஆதாரங்கள் அடிப்படையில்தான் அமலாக்கத்துறை தற்பொழுது செந்தில் பாலாஜி தொடர்பான இடங்களிலும் டாஸ்மாக் மற்றும் மின்சாரத்துறை தொடர்பான இடங்களிலும் சோதனையை மேற்கொண்டு வரும் நிலையில் மேலும் இந்த சோதனையில் தோண்ட தோண்ட வரும் பூதம் போல் பல முக்கிய ஆவணங்கள் இந்த சோதனையில் அமலாக்கத்துறை கையில் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது.